வக்கற்ற நிர்வாகத்தினால் வகையற்று போகும் எருமணந்தாங்கல் ஏரி. எருமணந்தாங்கல் ஏரியில் விழுப்புரம் நகராட்சியினால் பாதாள சாக்கடை நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இது பாழாய் போய் 2 ஆண்டுகளுக்கு மேலாகியும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், முன்னாள் அமைச்சர் பொன்முடி, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலையில் நகராட்சி ஆணையர் வசந்தி, நகரமன்ற தலைவி தமிழ்செல்வி பிரபு, 5வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் நந்தா நெடுஞ்செழியன் ஆகியோர் தலைமையில் நடைபெறும் சீர்கெட்ட நிர்வாகத்தினால் இதுநாள் வரை சரி செய்யப்படவில்லை. இங்கு வந்தடையும் சாக்கடை நீர் சுத்திகரிக்கப்படாமல் அப்படியே எருமணந்தாங்கல் ஏரி திறந்த வெளியில் சட்டத்திற்கு புறம்பாக வெளியேற்றப்படுகிறது. இது தண்டனைக்குரிய குற்றமாகும். இப்பொழுதே பெருமளவில் நீர் தேங்கியுள்ளது. தற்பொழுது தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் நீர் பெருகி வழிந்து பாதுகாப்பற்ற கரை உடைந்து Jeeva Nagar, doctor village, SBS avenue, Ganesha Nagar, Lakshmi Nagar, Roja Nagar ஆகிய பகுதியில் வசிக்கும் 2000 குடும்பங்களுக்கு மேல் பாதிப்படையும் அபாயம் உள்ளது. மேலும் எருமணந்தாங்கல் ஏரியினை சீரழிப்பதற்கு விழுப்புரம் நகரத்தில் எடுக்கப்படும் செப்டிக் டேங்க் தனியார் வாகனங்களின் மூலம் இங்கு வந்து கொட்டப்படுவதற்கும் தனியார் பன்றி குடிசைகள் அமைப்பதற்கும் விழுப்புரம் நகராட்சியில் ஒப்பந்தமல்லாத அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்பதையும் மானமுள்ள அலுவலர்கள் மூலம் விசாரணை செய்து உறுதி செய்திட வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். திமுக அரசியல் பாரம்பரியம் மிக்க இந்த கிராமத்திற்கு தன்னலமிக்க அரசியல்வாதிகளால் இப்படி ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது காலத்தின் கொடுமையாகும். விழுப்புரத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் தன்னாலே தானே கெட்டேன் என்ற விரக்தியில் இக்கிராமத்தினை கைவிட்டுவிட்டார். எதிர்கால அமைச்சர் என எதிர்பார்க்கப்படும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் லட்சுமணனும் கடந்த கால அரசியல் வரலாறுகளையும் சாதிய மனநிலைகளையும் ஆராய்ந்து கொண்டு அமைதி காத்து வருகிறார். வழக்கம் போல பொதுநலனுக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் காணாமல் போய்விட்டார். மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளையும் முதன்மை பொறுப்புடன் எவ்வித பாகுபாடுமின்றி நடுநிலையோடு பாதுகாக்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் இங்குள்ள நிர்வாக கோளாறுகளை சரி செய்யாமல் இந்த பகுதி மக்கள் என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லை என்று கூறி தனது துதிபாடிகளான கோலியனூரை மட்டும் பாதுகாக்க வேண்டும் என துடித்துக் கொண்டிருக்கிறார். எருமணந்தாங்கல் ஏரி காப்பாற்றப்படுமா? திறனற்ற அரசின் கையாலாகத்தனத்தினால் சட்டத்தை விட மேலோங்கி நிற்கும் அதிகார வன்முறையினால் காணாமல் போகுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.